பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு அரிட்டாபட்டியை மீட்டு தந்தமைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மதுரை சிந்தாமணி டோல்கேட் அருகே நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பாஜக கட்சியினர் ஒன்று கூடியிருக்கின்றனர். குறிப்பாக அரிட்டாபட்டியை சேர்ந்த மக்களும் இந்த நன்றி தெரிவிக்கும் கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அரிட்டாபட்டி டங்ஸ்டன் பிரச்சனையை முடித்து அரிட்டாபட்டியை மீட்டு கொடுத்தமைக்கு பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிந்தாமணி டோல்கேட் அருகே பாஜகவினர் மற்றும் அரிட்டாபட்டியை சேர்ந்த கிராம மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள்.
வாழ்க வாழ்கவே அண்ணாமலை வாழ்கவே, அண்ணாமலைஜி வாழ்கவே, வாழ்க வாழ்கவே, வாழ்கவே, மத்திய அமைச்சர் வாழ்கவே, மத்திய அமைச்சர் வாழ்கவே, வாழ்க.
மதுரை அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் நிலப்பிரச்சனையை மீட்டு தந்தமைக்காக தமிழக பாஜக மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கும், அதேபோல சுரங்கத்துறை அமைச்சர் கிஷான் ரெட்டி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மதுரை கடச்சனேந்தல் பகுதியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணாமலை வாழ்கவே. அண்ணாமலைஜி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. கிஷன் ரெட்டி வாழ்கவே. மரியாதைக்குரிய கட்சியினுடைய பிரமுகர்கள் அனைவரும் மத்திய அமைச்சருக்கு சீர்வரிசை கொடுக்க இருக்கின்றார்கள். இந்த மேடையை நோக்கி இந்த வாகனமானது வர வேண்டும். மத்திய அமைச்சருக்கும் மாநில தலைவருக்கும் இங்கே விவசாயிகளின் சார்பாக விவசாயிகளின் சார்பாக பாரத் மாதா கி. காய்கறிகள் பரிசாக வழங்க இருக்கின்றார்கள். தூக்குங்க. அண்ணன் அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை அவர்கள், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள். அண்ணாமலை வாழ்கவே! அண்ணாமலைஜி வாழ்கவே! இப்ப பாருங்க, மத்திய அமைச்சருக்கும் மாநில தலைவருக்கும் நம்மளுடைய அரசினுடைய சார்பாக, கிராம ஊராட்சியின் சார்பாக மாங்கனிகள், காய்கறிகள் இங்கே கொடுக்கப்படுகிறது, பரிசாக கொடுக்கப்படுகிறது. நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு இங்கே கண்ணகி நீதி கேட்டு சென்ற கண்ணகி மேடையிலே இங்கே
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
மாதா கி! மாதா கி!
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
நம்மளுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் மத்திய அமைச்சர் இந்த டங்ஸ்டனை ரத்து செய்த மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் இந்த காய்கறிகள் விவசாயிகளின் சார்பாக, விவசாயிகள் நண்பன் மோடி என்ற விதத்தில் விவசாயிகள் சார்பாக காய்கறிகள் அன்பளிப்பாக பரிசாக நம்முடைய மாநில அவர்களுக்கும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் காய்கறிகளை கண்ணகியில் நீதி கேட்டு சென்ற மதுரையிலே நீதி வழங்கிய நீதி வழங்குவதற்கு வெல்க வெல்க வெல்கவே பிஜேபி வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே பிஜேபி வெல்கவே. ஜெய் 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 வந்தே மாதரம் மாதரம் மாதரம். வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் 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 வீர வீர வீரவேல் வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.